எளிதான திக்ர், மிகப்பெரிய ஒரு நன்மை. லேசான திக்ருங்க, மிகப்பெரிய நன்மை அல்லாஹ் தருகிறான். அது எதுவென்றால், அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யார் ஒரு மனிதன் சுபு தொழுகைக்கு பிறகு, அதே போல அசர் தொழுகைக்கு பிறகு சுபஹான் அல்லாஹ் 100 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 100 தடவை, அல்லாஹு அக்பர் 100 தடவை இதை ஓதினால் அந்த மனிதர் 100 ஒட்டகத்தை தர்மம் செய்ததை விட, ஜிஹாதிலே அதாவது 100 குதிரைகளை ஜிஹாதுக்காக தரப்பட்டதை விட, 100 அடிமைகளை விடுதலை செய்வதை விட சிறந்தது, சிறந்தது, அஃசல் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. பாருங்க அன்பானவர்களே, 100 தடவை ஓதினால் எப்படிப்பட்ட ஒரு சிறப்பை அல்லாஹ் நமக்கு வழங்குகிறான், எப்படிப்பட்ட நன்மையை அல்லாஹ் நமக்கு வாரி தருகிறான் என்பதை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் ஹம்தா வ ஷுக்ருல்லாஹி ஷுக்ரன் ஷுக்ரா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் ஹமீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளானும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லா வல்ல அல்லாஹுக்கே அனைத்து புகழும்.
சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அனைத்து முஸ்லிம்களின் மீதும், குறிப்பாக நம் அனைவரின் மீது உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே அஹ்ஸாப் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்திலே சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்குருல்லாஹ திக்ரன் கஸீரா வஸப்பிஹூஹு புக்ரத்தன் வாசீலா. ஓ முஸ்லிம்களே, ஓ இறை நம்பிக்கை கொண்டவர்களே, ஓ விசுவாசிகளே, காலையிலும் மாலையிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை அதிகமாக நினைவு கூறுங்கள். காலையிலும் நினைவு கூறுங்கள், மாலையிலும் நினைவு கூறுங்கள், அல்லாஹ்வை நினைத்து கொண்டே இருங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வலியுறுத்துகிறான். எந்த அளவுக்கு என்றால், யார் அல்லாஹ்வை நினைவு கூறுகிறார்களோ, யார் அல்லாஹ்வை திக்ர் செய்கிறார்களோ, இந்த திக்ருடைய நன்மை, அல்லாஹ்வை நினைவு கூறுவது நன்மை இருக்கின்றது, மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக, மிகப்பெரிய ஒரு நன்மையாக இருக்கிறது. அன்பானவர்கள், எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மா மின் கௌமின் ஜலசு மஜ்லிஸா லம் யத்குரில்லாஹ் ஃபீ. அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, ஒரு சபையிலே ஒரு மஜ்லிஸ் நடத்தப்பட்டு நடத்தாட்டப்பட்டு அந்த ஜமாத்திலே, அந்த மஜ்லிஸிலே, அந்த சபையிலே நாம் அல்லாஹ்வை நினைவு கூறாவிட்டால், அல்லாஹ்வுடைய திக்ர் இல்லாவிட்டால், இல்லா ராவு அஸ்ரத்தன் யௌமல் கியாமா. அல்லாஹ் சொல்கிறார், அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, அந்த சபை இருக்கிறது மிகப்பெரிய கை சேதத்துக்குரிய சபையாக இருக்கிறது. எப்படிப்பட்ட விஷயம் பாருங்க. உட்கார்ந்து பேசுறோம், ஒரு சபையா இருக்கட்டும், ஒரு மஜ்லிஸாக இருக்கட்டும், ஒரு ஜமாத்தா இருக்கட்டும், ஒரு குழுவா இருக்கட்டும், அந்த ஜமாத்திலே அந்த குழுவிலே அல்லாஹ்வை நினைவு கூறாவிட்டால், அல்லாஹ்வுடைய திக்ர் செய்யாவிட்டால், அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, மறுமை நாளிலே, கியாமத் நாளிலே மிகப்பெரிய ஒரு கை சேதத்துக்குரிய ஒரு சபையாக அது மாறுமே. எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தை கண்டிப்பா நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல அன்பானவர்களே, மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், நாம் சுஜூது போறோம் இல்ல, சஜிதா, நாம் சஜிதாவிலே கேட்கக்கூடிய மூன்று துவாக்கள்.
நாம் சஜிதாவிலே சுஜூதிலே செல்லும் போது இந்த மூன்று துவாக்கள் அதிகமாக கேளுங்கள், இன்ஷா அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு பலன் கிடைக்கும். ஒன்று எதுவென்றால், அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள், யா அல்லாஹ் எனது இறுதி முடிவை, யா அல்லாஹ் என்னுடைய இறுதி முடிவை சிறப்பானதாக ஆக்கி வைப்பாயாக. இரண்டாவது, யா அல்லாஹ் நான் மரணிக்கும் முன்பாக, யா அல்லாஹ் நான் மரணிக்கும் முன்பாக என்னுடைய அத்துணை பாவங்களை மன்னிப்பாயாக. மூன்றாவது என்ன? உள்ளங்களை புரட்டுபவனே, எங்களுடைய உள்ளத்தை தீனுல் இஸ்லாத்திலே நிலைக்க செய்வாக, நிலைத்திருக்க செய்வாயாக என்று அதிகமாக அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். அதுவும் சுஜூதில் கேளுங்க. நிச்சயமாக இது கபூல் செய்யப்பட்டு விட்டால், இது வெற்றி அடைந்து விட்டால் நாம் இம்மையிலும் வெற்றி அடைவோம், மறுமையிலும் வெற்றி அடைவோம். அப்படிப்பட்ட பாக்கியம் தான் இந்த சுஜூதில் கேட்கக்கூடிய துவாவாக இருக்கிறது. அன்பானவர்கள், அது மட்டுமல்ல, எந்த அளவுக்கு என்று சொன்னால், நம்ம ஆயத்துல குர்சி இருக்குல்ல, ஆயத்துல குர்சி கடமையான ஒவ்வொரு கடமையான ஃபர்லான தொழுகைக்கு பிறகு, கடமையான ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு ஆயத்துல் குர்சி யார் ஓதுவாரோ, ஆயத்துல் குர்சி யார் ஓதுவாரோ அவர் சுவனம் செல்வதற்கு, அவர் சுவனம் செல்வதற்கு தடை மரணம் மட்டும் தான் இருக்கும். பாருங்க, அதே நிலையில மரணித்தால் அவர் சொர்க்கம் செல்வார், சொர்க்கம் செல்வார். மற்றொரு ஹதீஸிலே சொல்லப்படுகிறது, யார் ஃபர்லான தொழுகைக்கு பிறகு ஆயத்துல் குர்சி ஓதுவாரோ அடுத்த தொழுகை வரை, அடுத்த தொழுகை வரும் வரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதனை பாதுகாப்பான். அந்த பொறுப்பை அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்கிறான். எப்படிப்பட்ட பாக்கியம் பாருங்க, எப்படிப்பட்ட விஷயம் பாருங்க. எனவே அன்பானவர்கள், அது மட்டுமல்ல, எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு மனிதர், அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எந்த வீடுகளிலே ஆயத்துல் குர்சி ஓதப்படுகிறதோ, எந்த வீடுகளிலே ஆயத்துல் குர்சி ஓதப்படுகிறதோ அந்த வீட்டிலே ஷைத்தான் இருக்க மாட்டான். சரி, ஷைத்தான் அந்த வீட்டில் இருந்தா இந்த ஆயத்துல் குர்சி ஓதினால் ஒன்று ஷைத்தான் அந்த வீட்டுக்கு வரமாட்டான். அப்படி இருந்தால் ஷைத்தான் விரண்டோடி விடுவான்.
எப்படிப்பட்ட பாக்கியம் பாருங்க. எனவே அன்பானவர்களே, இதை கண்டிப்பாக கவனத்தில் கொண்டு செயல்பாட்டில் கொண்டு வாருங்கள். அது மட்டுமல்ல, மேலும் பாருங்க, இந்த துவா இருக்குல்ல, லா ஹவுலா வலா குவத இல்லா பில்லாஹ், இந்த துவா இருக்கு இல்லையா, இந்த துவா அதாவது எந்த அளவுக்கு என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, சஹாபாக்களை பார்த்து சொல்றாங்க, நான் ஒரு வார்த்தை சொல்லி தருகிறேன், நான் ஒரு கலிமாவை சொல்லி தருகிறேன். அந்த கலிமா எப்படிப்பட்டது தெரியுமா? சொர்க்கத்தின் பொக்கிஷங்களில் ஒன்று, சொர்க்கத்தின் ஹசானாக்களில் ஒன்று, சொர்க்கத்தின் கருவூலங்களில் ஒன்று. இதை யார் அதிகமாக இந்த கலிமாவை ஓதுவாரோ, லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். அன்பானவர்களே, இந்த கலிமாவை யார் அதிகமாக ஓதுவார்களோ, அதிகமாக ஓதுவார்களோ, எப்படிப்பட்ட பாக்கியம் தெரியுமா? இதனுடைய பொருளை பாருங்க. அதாவது அல்லாஹ்வின் உதவி இல்லாமல் நாம் பாவத்திலிருந்து விலக முடியாது. நாம் நன்மை செய்ய வேண்டும் என்றாலும் அல்லாஹ்வுடைய உதவி தேவை. அன்பானவர்களே, அதற்காகத்தான் அதிகமாக அதிகமாக இந்த துவாவை ஓதுங்கள். லா ஹவுலா வலா குவத இல்லா பில்லா என்ற துவாவை ஓதுங்கள். அப்படிப்பட்ட சிறப்பை அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. அன்பானவர்கள், அது மட்டுமல்ல, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யார் இந்த துவாவை ஓதுவாரோ, லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ், இந்த துவாவை ஓதுவாரோ, எல்லா நோய்க்கும் மருந்தாக இருக்கிறது, எல்லா நோய்க்கும் ஷிஃபாவாக இருக்கிறது. குறைந்தபட்ச ஷிஃபானா தெரியுமா? யாருடைய உள்ளத்திலே கவலை இருக்கிறதோ, யாருடைய உள்ளத்தில் அதிகமாக கவலை இருக்கிறதோ, அந்த கவலைகளை போக்கி அல்லாஹ் சாந்தத்தையும் சுகூனையும் அமைதியும் தருவான் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. எனவே அன்பானவர்களே, இந்த கலிமாவை அதிகமாக அதிகமாக ஒரு ஓதி வாருங்கள். இன்ஷா அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு பலன் கிடைக்கும். அது மட்டுமல்ல அன்பானவர், மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அன்பானவர்களே, எளிதான திக்ர் மிகப்பெரிய ஒரு நன்மை. லேசான திக்ருங்க மிகப்பெரிய நன்மை அல்லாஹ் தருகிறான். அது எதுவென்றால், அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யார் ஒரு மனிதர் சுபு தொழுகைக்கு பிறகு, அதே போல அசர் தொழுகைக்கு பிறகு சுபஹானல்லாஹ் 100 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 100 தடவை, அல்லாஹு அக்பர் 100 தடவை இதை ஓதினால் அந்த மனிதர் 100 ஒட்டகத்தை தர்மம் செய்ததை விட, ஜிஹாதிலே, அதாவது 100 குதிரைகளை ஜிஹாதுக்காக தரப்பட்டதை விட, 100 அடிமைகளை விடுதலை செய்வதை விட சிறந்தது சிறந்தது அஃசல் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. பாருங்க அன்பானவர்களே, 100 தடவை ஓதினால் எப்படிப்பட்ட ஒரு சிறப்பை அல்லாஹ் நமக்கு வழங்குகிறான், எப்படிப்பட்ட நன்மையை அல்லாஹ் நமக்கு வாரி தருகிறான் என்பதை சற்று சிந்தித்து பார்த்து இதை கவனத்தில் வைத்து அதிகமாக ஓத வேண்டும். லேசான துவா, லேசான ஜிக்ர் சகோதரர்களே. அன்பானவர்களே, மேலும் பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். இந்த திக்ர் இருக்குல்ல, இந்த கலிமா இருக்குல்ல, இந்த துவா இருக்கு இல்லையா, இந்த துவாவை யார் அதிகமாக ஓதுவார்களோ, சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம், இந்த துவாவை யார் அதிகமாக ஓதுவார்களோ அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, அவருடைய பாவங்கள், அவருடைய தவறுகள் கடலில் இருக்க நுரை இருக்குல்ல, கடல் நுரை இருக்கிறதே, அதை விட அதிகமாக இருந்தாலும் அவருடைய பாவங்கள் அழிக்கப்படும், அவரது பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. எப்படிப்பட்ட சிறப்பு பாருங்க. சின்ன வரி, சின்ன வரி தான், அதிகமாக கூட இல்லை. எனவே அன்பானவர்களே, இந்த விடயத்தை கண்டிப்பாக கண்டிப்பாக கவனத்தில் கொள்ளுங்கள். மேலும் பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால், நாம் துவா செய்யறோம்ல, நாம் அல்லாஹ்விடத்திலே துவா கேட்கிறோம், நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறோம், அல்லாஹ்விடத்திலே மன்றாடுகிறோம். நம்முடைய துவா கபூலாக வேண்டும், நம்முடைய துவா அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால் அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, இந்த துவாவை சேர்த்துக் கொள்ளுங்கள். அந்த துவா என்ன? லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லேசான துவாங்க. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இந்த அதாவது நீங்கள் துவா கேட்கிறீர்கள் இல்லையா, அந்த துவாவிலே இந்த துவாவை சேர்த்து கொண்டால் நிச்சயமாக அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, அவருடைய துவா அங்கீகரிக்கப்படும், அவருடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும், அவருடைய துவா கபூல் செய்யப்படும், அவருடைய துவா ரத்தாகாது என்றார்கள். எப்படிப்பட்ட விஷயம் பாருங்க, சாதாரண விடயம், எவ்வளவு பெரிய பலன் பாருங்க. எனவே அன்பானவர்களே, இதை கண்டிப்பாக கவனத்தில் கொள்ளுங்க. அன்பானவர்களே, மேலும் பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால், அன்பானவர்களே, ஒரு மனிதர் சக்கராத்துர் நிலையில் இருக்கார்.
மரணத்துடைய நிலையில் இருக்கிறார். அங்க போயிட்டு என்ன சம்பாதிச்ச, எவ்வளவு சொத்து இருக்கு, எவ்வளவு பங்களா இருக்கு, எத்தனை பொண்டாட்டி இருக்கு, எத்தனை புள்ளை இருக்கு, இந்த மாதிரி பேசாதீங்க. அல்லாஹ்வின் தூதர் சொல்லி தருகிறார்கள், யார் மரண தருவாயில் இருக்கிறாரோ அந்த சமயத்தில் நீங்கள் சென்றால் அவர் பக்கத்தில் நின்று தல்கீன் சொல்லுங்க. தல்கீன் என்றால் லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திக்ரை ஓதுங்க. இந்த கலிமாவை ஓதினால், இதை கேட்டு அவர் ஓதினால், இதை அங்கீகரித்தால் உடனே அவர் கட்டாயம் சொர்க்கவாதியாக விடுகிறார். எப்படிப்பட்ட விஷயம் பாருங்க. இந்த கலிமாவை கேட்டு அவர் ஓதி இந்த கலிமாவை உண்மை நிலையை அங்கீகரிக்கிறார். இந்த நிலையிலே அவர் மரணித்தால் அவர் கட்டாயம் சொர்க்கவாதி, கட்டாயம் சொர்க்கவாதி. எனவே அன்பானவர்களே, இது போன்ற நிலையிலே இது போன்ற இடத்திற்கு சென்றால் இது போன்ற தல்கீன்களை அதிகமாக செய்யுங்கள். மற்ற விஷயங்களை பேசி ஷைத்தான் தான் வெளிக்கெடுப்பான். எனவே அன்பானவர்களே, இதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். மேலும் பாருங்க, சின்ன துவா ஆனா மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்தது. சின்ன துவா மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த துவா. அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக லாஃபியா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக லாஃபியா. இறைவா, நான் உன்னிடத்தில் ஆஃபியத்தை கேட்கிறேன். இறைவா, நான் உன்னிடத்திலே ஆஃபியத்தை கேட்கிறேன். இறைவா, நான் உன்னிடத்திலே ஆஃபியத்தை கேட்கிறேன். ஆஃபியத் என்றால் இறைவா உன்னிடத்திலே அனைத்து விதமான நல்ல விஷயத்தை கேட்கிறேன், உன்னிடத்தில் ஆஃபியத்தை கேட்கிறேன். அன்பானவர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால் எல்லா விதமான நியாமத்துகளையும் எங்களுக்கு வழங்குவாயாக, எல்லா விதமான அருட்களையும் எங்களுக்கு வழங்குவாயாக என்று இந்த துவாவை அதிகமாக கேளுங்கள். சிம்பிளான துவா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக லாஃபியா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக லாஃபியா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக லாஃபியா. இறைவா எங்களுக்கு ஆஃபியத்தை வழங்குவாயாக, இறைவா எங்களுக்கு ஆஃபியத்தை வழங்குவாயாக, எங்களுக்கு ஆரோக்கியத்தை வழங்குவாயாக, எங்களுக்கு பரக்கத்தை வழங்குவாயாக, எல்லா விதமான நியாமத்துகளை தந்தருள்வாயாக என்று அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். நிச்சயமாக நிச்சயமாக இது கபூல் செய்யப்படும், ஏற்றுக்கொள்ளப்படும். அன்பானவர்களை, மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால் இஸ்லாத்திலே தடை செய்யப்பட்ட சில விழாக்கள் இருக்கிறது. தடை செய்யப்பட்ட இஸ்லாத்திலே தடை செய்யப்பட்ட விழாக்கள், கொண்டாட்டங்கள் இருக்கிறது. அந்த விழாக்களிலே கொண்டாட்டங்களிலே முஸ்லிம்களே கண்டிப்பா கலந்து கொள்ளாதீர்கள், கண்டிப்பா கலந்து கொள்ளாதீர்கள்.
அது என்ன? கிறிஸ்துமஸ். அது கிறிஸ்துவன் கொண்டாடுறான், நான் ஏன் அங்க போறேன்? அன்பானவர்களே, கிறிஸ்துமஸ் என்பது சாதாரண விழா அல்ல, சாதாரண கொண்டாட்டம் அல்ல. அவன் எது கொண்டாடுறான் தெரியுமா? இயேசு கடவுள் பிறந்து விட்டார், என் கடவுள் பிறந்து விட்டார் என்று கொண்டாடுகிறான். அந்த கொண்டாட்டத்திலே, அந்த விழாவில் ஒரு முஸ்லிம் கலந்தார், குஃப்ர் ஷிர்க் செய்கிறார். இரண்டாவது, நியூ இயர், புத்தாண்டு இருக்குல்ல, புத்தாண்டை கொண்டாடுவது. அன்பானவர்களே, இந்த புத்தாண்டை கொண்டாடுவது இருக்கிறதே, இது முஸ்லிமுடைய கலாச்சாரம் அல்ல, மாற்று மத கலாச்சாரம். யார் மாற்று மதத்தை பின்பற்றுகிறார்களோ அவர் அவர்களை சார்ந்தவரே என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. எனவே அன்பானவர்கள், இதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். மூன்றாவது, ஹலோவின், மூட நம்பிக்கைகள். முன்னோர்கள் இறந்துட்டாங்க இல்லையா, அவங்களுக்காக படையல் படைப்பாங்க. இது போன்ற மூட நம்பிக்கையிலே இது போன்ற விழாக்கள் இருந்தால் கண்டிப்பாக முஸ்லிம்களை கலந்து கொள்ளாதீர்கள். அதே போல அன்பானவர்களே, காதலர் தினம், காதலர் தினம் என்று கொண்டாடுவார்கள். அன்பா எந்த அளவுக்குன்னா பாருங்க, காதலர் தினம் இருக்கிறதே, அந்நிய பெண்களுடைய கற்பை சூறையாடுவார்கள் சகோதரர்களே, அந்நிய பெண்களுடைய கற்பை திருடுவார்கள். அப்படிப்பட்ட விழாக்களிலே முஸ்லிம்கள் கண்டிப்பா கலந்து கொள்ளாதீர்கள். மேலும் பாருங்க அன்பானவர்களே, அன்னையர் தினம் சொல்லுவாங்க, தாயை கொண்டாடுகிறோம், பெற்றோர்களை கொண்டாடுகிறோம். முஸ்லீம் சொல்கிறது ஒவ்வொரு நாளும் அவரை கொண்டாடுங்க, ஒவ்வொரு நாளும் அவங்க பேச்சு கேளுங்க. பேச்சை கேட்பது, ஹித்மத் செய்வது, உபகாரம் செய்வது உன் மீது கடமை. வருடத்துக்கு ஆண்டுக்கு ஒரு முறை செய்துவிட்டு முதியோர் இல்லத்தை சேர்ப்பதை விட டெய்லி செய்யுங்க என்று இஸ்லாம் சொல்கிறது. எனவே அன்பானவர்களே, இதையும் கண்டிப்பாக கவனத்தில் கொள்ள வேண்டும். மேலும் பாருங்க, ஹோலி கொண்டாட்டம், கலர் தானே பூசுறோம், சாயம் தானே பூசிக்கிறோம், நாம இருந்தா என்ன? அன்பானவர்களே, இதிலையும் கலந்து கொள்ளாதீர்கள். ஏன் என்று சொன்னால் இதுவும் காஃபியுடைய கலாச்சாரம். எனவே முஸ்லிம்களே, அன்பானவர்களே, இது போன்ற விஷயங்களிலே கண்டிப்பா கலந்து கொள்ளாதீங்க. ஏன் என்று சொன்னால் இப்படிப்பட்ட விழாக்கள், இப்படிப்பட்ட கொண்டாட்டங்களிலே ஒன்று குஃப்ரியத் இருக்கும், இல்ல சிர்கியத் இருக்கும், இல்ல பிதாத் இருக்கும், இல்ல மாற்று மத கலாச்சாரம் இருக்கும். இது போன்ற கலாச்சாரங்களிலே முஸ்லிம்கள் கலந்து கொண்டால் மிகப்பெரிய பாவம், மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய குற்றம். எனவே இது போன்ற தவறுகளிலிருந்து விடுபடுவதுதான் ஒரு முஸ்லிம் அழகு சகோதரர்களே. ஆகவே அன்பானவர்களை, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ذ்குருல்லாஹ திக்ரன் கஸீரா வஸப்பிஹூஹு புக்ரத்தன் வாசீலா. ஓ முஸ்லிம்களே, இறை நம்பிக்கை கொண்டவர்களே, ஓ விசுவாசிகளே, காலையும் மாலையும் அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறுங்கள். காலையிலும் மாலையிலும் அதிகமாக அல்லாஹ் திக்ர் செய்யுங்கள். அல்லாஹ்வை திக்ர் செய்தால் அல்லாஹ் உமக்கு நன்மை வழங்குவான்.
சாதாரண விஷயம் இல்லைங்க. திக்ர் என்பது யார் திக்ரில் ஈடுபடுகிறார்களோ அவருடைய உள்ளம் இருக்குல்ல, உள்ளத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களை அல்லாஹ் நீக்கி விடுகிறான், சந்தோஷத்தை மகிழ்ச்சியும் தருகிறான். அது மட்டுமல்ல, யார் திக்ரில் ஈடுபடுவாரோ அவருடைய உள்ளங்களும் சரீரம் தூய்மையாக இருக்கும், பிரகாசமாக இருக்கும். எனவே அன்பானவர்களே, அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறுங்கள். எல்லா நிலையும் அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள். ஏனென்றால் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்தால் அல்லாஹ் நம்மை நினைவு கூறுகிறான், அல்லாஹ் நமக்கு உதவி செய்கிறான். எனவே சகோதரர்களே, அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உமக்கும் எனக்கும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் தௌஃபீக் தந்தருள்வானாக வேண்டி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பானவர்களே, எலவானாச்சூர் கோட்டை என்ற ஊரிலிருந்து வீரமங்கலம் கிராமத்திலிருந்து ஒருவர் வந்திருக்கிறார். அவர் நோய்வாய்ப்பட்டிருக்கார். அவருடைய உடம்பிலே வயிற்றிலே கட்டி இருப்பதன் காரணமாக மருத்துவர்கள் பணம் அதிகமாக செலவாகும்னு சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய பள்ளிகைக்கு உதவி செய்து உதவி தேடி வந்திருக்கிறார். அதற்காக என்ன செய்யுங்க, இன்ஷா அல்லாஹ் உங்களால் முடிந்த அளவுக்கு உதவி செய்யுங்க.